Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் சூடானா ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரியட்டும். கடுகு சீரகம்லாம் நல்லா வெடிக்குது. எள்ளும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை teaspoon amchur powder, dry mango powder, ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சாரி அரை டீஸ்பூன் சாட் மசாலா, இதெல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு மேலே ஒரு ஃபோர்க் வச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல நம்ம இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா வதங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். மசாலா நல்லா வதங்கிருச்சு. உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். தோலோடு கூட இதை சேர்த்துக்கலாம். நான் தோலை உரிச்சிட்டு சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் உருளைக்கிழங்கு படுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். உருளைக்கிழங்குல மசாலாலாம் நல்லா பிடிச்சிருச்சு. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் கலர் வரதுக்காக. அது முதல்ல சொல்லலை, இப்போ தான் போட்டேன். இப்போ லாஸ்ட்டாக அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதோட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். புளிப்பு, காரம், அந்த மாங்காய் பவுடரோட புளிப்பு, எலுமிச்சம்பழ சாரோட புளிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்குல நான் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். அதனால தான் உப்பு போடல உப்பு போடலன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ பத்தலைன்னு வேணால் செக் பண்ணி போட்டுக்கங்க. அவ்வளோதான் நம்முடைய சூப்பரான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை, குட்டி உருளைக்கிழங்கு ஃப்ரை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், எந்த வெரைட்டி ரைஸ்க்கும் ஆப்டாக இருக்கும். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோ வந்து இப்போ ஆட்டோ டப் ஆப்ஷன்லாம் இங்கிலீஷில் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடியோ ஆன் ஆனோன்னே லெஃப்ட் சைடில் இருக்க செட்டிங்ஸ் பட்டனுக்கு போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் ஆடியோ ட்ராக் வரும். ஆடியோ ட்ராக்கு வந்தோன்னே ஒரு கொரியன் ஒரிஜினல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ தமிழில் வரும். ப்ளீஸ் அது மாதிரி பாருங்கள். Thanks for வாட்சிங்.